மாடி தோட்டத்துல இது வரைக்கும் நான் புடலங்கா இருக்கு பாத்தீங்களா, அதை வந்து நான் விதைக்கு விட்டதே கிடையாது. ஏன் அப்படின்னா எனக்கு புடலங்காவே வராது சரியா. அப்படியே புடலங்காய் கொடி ஓடி போய் பெருசா போயிட்டு வளர்ந்து வந்தாலுமே அதுல எனக்கு கை வழியா மகரந்த சேர்க்கையை செய்ய தெரியாது. அதுவா மகரந்த சேர்க்கை நடந்து இந்த மாதிரி புடலங்காய் வந்தாதான் உண்டு. ஒவ்வொரு வருஷமும் நான் முயற்சி பண்ணுவேன், ஏதாவது ஒரு இடத்துல இருந்து விதை வாங்கிட்டு வந்து வச்சு ரெண்டு மூணு புடலங்காய் ரொம்ப சின்னதா வந்துட்டு அந்த கொடி வந்து இறந்துரும். அதுக்கப்புறம் எனக்கு அது மேல ஒரு ஈடுபாடே இல்லாம இருந்தது. ஆஹ் பல்லாவரம் சந்தையில விதை வாங்கி வச்சு மே மாசம் வச்சேங்க. மே மாசம் வச்சு மூணு மாசமா கொடி இதே மாதிரி இந்த வரி புடலை வந்து ஓடிட்டே இருந்தது. அதுக்கப்புறம் பார்த்தா நிறைய அறுவடை. புடலங்காய் சாப்பிட்டு சாப்பிட்டு ஒரு மாதிரி எனக்கு எப்படி சொல்றது, ஒரு போரே வந்துருச்சு. சரி இதுக்கு மேல நம்ம விதை விடாம இருந்தா சரி இருக்காதுன்னு சொல்லிட்டு இதை பாருங்க, பழுத்து தலை தலைன்னு தொங்குதா. இதை வந்து நம்ம இப்போ அறுவடை பண்ணுவோம். இதை காமிங்க. ஆக்சுவலி இந்த மாதிரி விதை விடும்போது எனக்கு இந்த புடலங்காவா இருந்தாலும் சரி, வேற ஏதாவது காய்கறிகளா இருந்தாலும் சரி, கொடி காய்கறி என்ன சொல்றேன், மேக்சிமம் எனக்கு ஐயோ இதை பாருங்க, இதை காட்டுங்க. மேக்சிமம் வந்து எனக்கு புழு வச்சிருது, பூச்சி வச்சிருது, நிறைய பிரச்சனை இந்த மாடி தோட்டத்துல. ஆஹ் ஒண்ணுக்கும் அதிகமா வந்து காய்கள் வந்து நம்ம விதை விட்டுட்டே இருக்கணும்ல, அதனால இதை நான் இதை விட்டேன். இன்கேஸ் இந்த புடலங்காய் இருக்கு பாத்தீங்களா, இதை ஓப்பன் பண்ணி பார்க்கும்போது இதுல புழு விதை வந்து சரியா கிடைக்கல அப்படின்னா என்ன பண்றது, அப்புறமா நம்ம வரப்போற தைப்பட்டத்துக்கு வந்து கிட வைக்க முடியாம போயிடும்ல, அதனால இதை வந்து நான் விதைக்கு விட்டுருக்கேன். ரொம்ப சாப்பிட்டாச்சு காய்கறிகள் புடலங்காயெல்லாம். இப்ப இதை போய் நம்ம திறந்து பார்க்கலாம். இது பாருங்க, இதை கை வச்சுதான் ஹேண்டில் பண்ணணும். நம்ம சரியான முறையில தான் பழுக்க விடுறோம், இருந்தாலும் நம்மளுக்கு ஒழுங்கான விதையே கிடைக்க மாட்டேங்குது. இது இன்னும் பழுக்கணுமோ, விதையே காணோம். இருங்க பார்ப்போம். ஒன்று ரெண்டாவது நம்மளுக்கு விதை கிடைக்கணும். இது பாருங்க, இது வேஸ்ட் ஆயிடுச்சா, இதுக்குள்ள ஒண்ணுமே இல்லை. இங்க பாருங்க, பழுத்து எல்லாம் யாரோ ஆட்டையை போட்டாங்க போல இருக்கே. ஒரு விதை கூட தேரல கரெக்டா. அதை இது தேரல, இது தேரல, அதான் அழுவி போச்சு. இது ஏதாவது நடக்குமா? இதுவும் தேரல, இதுவும் தேரல, அவ்வளோதான் வேஸ்ட்டு. இவ்வளோ பெரிய புடலங்காய் விதை விட்டது வேஸ்ட்டோ வேஸ்ட்டு. அந்த புடலங்காய் இருக்கு பார்த்தீங்களா, அதை வந்து நம்ம திறந்து உங்களுக்கு காமிச்சோம். அதுல ஒரு விதை கூட எனக்கு தேரல. அந்த முழு புடலங்காவை உரிய நேரத்துல அறுவடை பண்ணி சாப்பிட்டிருந்தா பிஞ்சா நல்லா ஏதாவது நடந்திருக்கும். இந்த மாதிரி நிறைய நடக்கிறது உண்டு. ஆக்சுவலி அந்த புடலங்காவை நான் விதை விட்டேன் பார்த்தீங்களா, அது முத்திட்டே வரும்போது ஓட்ட ஓட்டையா வந்துட்டே இருந்தது. அப்ப அதுல ஏதோ காத்து போய் சரி பூச்சி வந்து ஏதோ அரிச்சு ஏதோ பிரச்சனைன்னு எனக்கு தெரியும். இப்ப பாருங்க, இவ்வளோ பெரிய புடலங்காவை வந்து நம்ம விதை விட்டு கடைசியில வந்து நஷ்டம் மாடி தோட்டத்துல. ஸோ வந்து இன்னொன்னு விடுறோம். ஆஹ் இதே மாதிரிதான் இந்த புடலங்காலாம் விதை விடுறது இருக்கு பாத்தீங்களா, ரொம்ப கஷ்டம். விதை விடுறது கஷ்டம். ரெண்டாவது அப்படியே விதை விட்டாலும் ஒரு புடலங்கால எவ்வளவு விதை கிடைக்கும், அந்த புடலங்கால கிடைக்கிற விதையை வச்சு நம்ம எவ்வளவு செடியை உருவாக்குறது, அதாவது அதோட முளைப்பு திறன் கம்மியா இருக்கும்னு சொல்றேன். நம்ம அந்த விட்ட விதைகள் இருக்கு பாத்தீங்களா, அதை வந்து தண்ணி நல்லா நிறைய ஒரு டம்ளர்ல புடிச்சிட்டு விதைக்கும் போது முத நாள் நைட்டு ஊற வச்சிடணும். அடுத்த நாள் எடுத்து பார்த்தா அதுல வந்துட்டு உள்ள போயிருக்கும் ஒரு சில விதை, அது மட்டும்தான் முளைப்பு திறனோட இருக்குன்னு அர்த்தம். இது நல்லா இருக்கு, இதை விட்டுடலாம், இதை எடுக்கலாம், காட்டுங்க. முளைப்பு திறனோட அது மட்டும்தான் இருக்குன்னு அர்த்தம். அந்த கொத்தமல்லி எல்லாம் நான் கிளியர் பண்ண வந்தேன். ஸோ இந்த கொத்தமல்லி விதைக்கு வருவோம். இந்த மாடி தோட்டம்னாலே ஒரு சவாலான விஷயம்னா கொத்தமல்லி தான். இந்த கொத்தமல்லி விதை முத முதல்ல பல்லாவரம் சந்தையில ஒருத்தர்கிட்ட நான் வாங்கினேன். அப்போ போட்டது தான் இது. அதுக்கப்புறம் கிச்சன் ரூம்ல இருந்து நானே எடுத்துட்டு வந்து முயற்சி பண்ணேன். புரியுதுங்களா? நானே முயற்சி பண்ணி தோல்வி, முளைக்கவே இல்லை. நல்லா மழை பெஞ்சுது. அப்புறமா அந்த கிச்சன் ரூம் விதை இருக்கு பார்த்தீங்களா, அதை வந்து நான் சமையலுக்காக கொஞ்சம் தண்ணியில ஊற வச்சேன். ஊற வச்சா அது வந்து கருப்பு கலர்ல சாயம் போகுது. அதுக்கப்புறம் நான் அந்த விதையை தூ யூஸ் பண்ணவே இல்லை, விட்டுட்டேன். மூணாவதா திருப்பி போன வாரம் பல்லாவரம் சந்தை போனேன். அதை வாங்கிட்டு வந்து வச்சு அதுவும் தோல்வி, முளைக்கவே இல்லை. ஸோ வந்து ஒரு தடவை ஒரு விஷயத்தை உருவாக்குறதுக்கு எவ்வளோ கஷ்டம் பாருங்க. இந்த கொத்தமல்லி விதை நம்மளே விடலாம், ஆனா இது எப்ப வந்து எப்ப பூ பூத்து எப்ப முத்தி எப்ப அதோட சீசனே முடிஞ்சிடும். இந்த பனிக்காலத்துல மட்டும்தான் நம்ம வந்து கொத்தமல்லிகள் வளர்க்க முடியும். இது ஒரு வின்டர் சீசன் கிராப் தான். அதாவது சென்னையை பொறுத்த வரைக்கும் வின்டர் சீசன் கிராப் தான். இவ்வளோ எடுத்திருக்கேன்னா இதுல வர்றது வந்து ஃப்ரெஷ்ஷாக வருது, இதை விட்டுடலாம், இது இன்னும் உயரமாகும். இதுவும் கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷாக இருக்கு, மீதியும் கொஞ்சோண்டு விட்டு வைப்போம். எதுக்கு எல்லாத்தையும் காலி பண்ணுவானே. இப்போதைக்கு பனிக்காலத்துக்கு சொல்ல போனா பீன்ஸ் இருக்கு பாத்தீங்களா, அந்த பீன்ஸ் வந்து எனக்கு கொஞ்சம் நல்லா வருது. சரி, நிறைய பீன்ஸ் வளர்த்தோம் அப்படின்னா நம்மளே ஏதாவது ஒரு சூ சூப்பரான டிஷ் செஞ்சு சாப்பிடலாம்ல. நம்ம என்னதான் மாடி தோட்டத்துல காய்கறிகள் அறுவடை பண்ணாலும் ஒரு கட்டத்துல போர் ஆயிடுது. அதே புடலங்காய், அதே சுரக்காய், அதே வெண்டைக்காய், அதே கத்திரிக்காய், திருப்பி திருப்பி இதே ரிப்பீட் ஆயிட்டே இருக்கு, அதே கீரை. அப்புறமா ஐயோ வேற ஏதாவது வித்தியாசமா சமைச்சு சாப்பிடலாம் அப்படின்னு தோணுது. அப்புறம் மார்க்கெட்ல இருக்க காலிஃபிளவர், கேரட் இதெல்லாம் தே தேடி ஓட வேண்டியதா இருக்கு. இது பாருங்க, அடியில எல்லாம் பெருசா வளர்ந்து இப்படி முறிச்சுப்போம். முறிச்சு தட்டுல வச்சுப்போம். இது பாருங்க, கொத்தமல்லி அறுவடை எப்படி இருந்ததுன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. கருவேப்பிள்ளை விதை விதை விட்டோமா, இங்க பாருங்க, சித்திரை பட்டத்துலதான் கருவேப்பிள்ளை முளைக்கும்னு நான் நினைக்கிறேன். நான் வந்து நாலஞ்சு தொட்டியில போட்டேன், ஒரு மாசமாவது கருவேப்பிள்ளை வந்து முளைக்கவே இல்லை. ஆஹ் என்னன்னு தெரியல, கொஞ்சம் ஒரு நாலஞ்சு நாளாவே என்னால ஒழுங்காவே சமைக்க முடியல. எனக்கு நான் செய்யற சமையலே வந்து ருசிக்கவே மாட்டேங்குது. காரணம் அதுல கருவேப்பிள்ளை இல்லையா, இல்ல வந்து ரீஃபைண்ட் ஆயில் யூஸ் பண்றதான்னு தெரியல. ஊர்ல இருந்து வரும்போது நான் செக்கு எண்ணெய் இருக்கு பாத்தீங்களா, அது வந்து வாங்கிட்டு வரல. இதுல பாருங்க, இது ஒரு தொட்டி, இதுல வந்து ஏகப்பட்ட கருவேப்பிலை செடி இருக்கு. இது பாருங்க, கீழ இருந்து வருது, மேல இருந்து வருது. எதை அறுவடை பண்றதுன்னு எனக்கு தெரியல. அதனால போட்டு தாறுமாறா உருவுவோம். எப்போதுமே கீழே இருக்க கருவேப்பிலை இலை இருக்கு பாத்தீங்களா, இந்த பாருங்க, அப்படியே உடச்சிட்டேன் பாருங்க. அதை அறுவடை பண்ணிட்டே வரும்போது மேல வந்து அப்படியே உயரமாயிடும் செடி. நான் என்கிட்ட இருக்க கருவேப்பிலை நிறைய உங்க கூட ஷேர் பண்ணியிருக்கேன். என்னால மூணாவது மாடியெல்லாம் வர முடியாது. மூணாவது மாடிக்கு வர முடியாம ஒருத்தர் ஒருத்தர் கெஞ்சி கெஞ்சி கருவேப்பிலை போய் பறிச்சுட்டு வாங்க பறிச்சுட்டு வாங்கன்னு சொல்றதுக்குள்ள போதும் போதும் ஆயிடுது. இதை பாருங்க, இதுல இருந்து எடுக்கலாம். இதோட தண்டு பாருங்களேன், செவப்பா இருக்கு. இது காட்டுங்க, இந்த ஒரு கருவேப்பிள்ளையில இந்த தண்டுல வந்து வந்து கருவேப்பிலை வருதா, அது வந்து சிவப்பா இருக்கு பாருங்க, தெரியலையா? ஆ, இது சிவப்பா இருக்கா? சிலது வந்து பச்சை பசேல்னு இருக்கும். இது நான் உருவாக்குனது. இதோட தண்டு பாருங்க, பச்சை பசேல்னு இருக்கு. இதுல இருந்து உருவோம். நான் உருவாக்குனதுன்னா நான் விதையில இருந்து இதை உருவாக்குனேன். இது அப்படியே உயரமா வரும். இங்க பாருங்க, இது கீழெல்லாம் நிறைய இருக்கு. அப்படியே எடுக்க வேண்டியதுதான் எல்லாத்தையும். ஸோ அதனால இந்த விதை இருக்கு பாத்தீங்களா, நீங்க கருவேப்பிள்ளை விதையில இருந்து வளர்க்குற மாதிரி இருந்தாலுமே சித்திரை பட்டம், அதாவது ஏப்ரல் மாசத்துல அதிக முயற்சி பண்ணுங்க. கழுவ கூட தேவையில்லை, இந்த மோந்தா புயல்ல எல்லா செடியும் கழுவி தான் கிடக்கு. ஆஹ் ஒண்ணு மட்டும் இறந்து போச்சு. இந்த இந்த கருவேப்பிலை அதிகமா தண்ணி தேங்கி தட் தொட்டியில நின்னதுல்ல, என்னதான் தண்ணி தொங்கி தேங்கி தொட்டியில நின்னாலும் வாயெல்லாம் கொளறுது கொளறுது. இந்த தொட்டியை சாய்ப்போம்ல, தட்டை சாய்ப்போம்ல, அந்த அதிர்ச்சியால இருக்க கருவேப்பிலை இறந்து போச்சுல, அந்த அதிர்ச்சியில இருக்கிறேன். ஆஹ் சாய்ச்சி சாய்ச்சிட்டு போனோம் டெய்லி வந்து. ஆனா ஒரு நாலு நாள் ஊர் பக்கம் ஊர் பக்கம் போயிட்டோம். அப்போ வந்து அந்த தண்ணியில நின்று நின்று அப்போதாங்க இங்க பயங்கரமா மழை பெஞ்சிருக்கு. என்ன இடிலாம் இடிக்குது. ஆஹ் அப்பதான் வந்து அது இறந்து போச்சு. ஸோ இந்த பனிக்காலம் மழைக்காலத்துல வந்து கருவேப்பிலை வந்து ரொம்ப உஷாரா நான் வளர்க்கணும். அதே மாதிரி தண்ணியும் வாரி வாரி ஊத்திக்கிட்டே இருக்கக்கூடாது. சும்மா அந்த மாதிரி மஞ்சள்லாம் வளர்ந்துருக்கு பார்த்தீங்களா, அப்படியே ஊத்துறோம், தண்ணி ஊத்துறோம், தண்ணி ஊத்துறோம், ஊத்திட்டே இருந்தீங்கன்னா கிழங்கும் வைக்காது, உங்களுக்கு மஞ்சளும் கிடைக்காது. இப்ப நான் புடலங்காவை பிரிச்சேன் பார்த்தீங்களா, அதை கொட்டும் போது அது விதையே இல்லை பாருங்க, அப்ப வந்து வேஸ்ட் ஆயிடுச்சு. அந்த மாதிரி ஆயிடும் உங்களோட நிலைமை. அதனால பார்த்து ஃபெர்டிலைசர் கொடுங்க. கால்சியமான இனிமே ஃபெர்டிலைசர் நீங்க கொடுக்கலாம். நான் நிறைய ஷார்ட்ஸ் போட்டேன் அந்த மழை காலத்துல, இதை பண்ணாதீங்க, அதை செய்யாதீங்க, அதை பண்ணுங்க, வீடியோஸ்லாம் போட்டேன். ஆஹ் இனிமே வந்து நல்லா மழை பெய்யுதுல்ல, நல்லா வந்து நீங்க ஃபெர்டிலைசர் கொடுங்க. இப்ப இந்த கருவேப்பிலை பாருங்க, பின்னாடி கருப்பு கருப்பா பூச்சிருக்கும்ல, அது வந்து ஒரு சில இதுல இருக்கு பாருங்க. இது ஏன் வருது அப்படின்னா அடியில காத்து போகாம வருது. இதை பார்த்து தான் நம்ம வந்து இப்போ யூஸ் பண்ணணும். ரொம்ப அடியில இருந்து பறிச்சோம்ல, அதனால இதுல எல்லாம் வந்துட்டு பூச்சி இருக்கு. பார்த்து பார்த்து தான் இப்ப நம்ம யூஸ் பண்ணணும். மீன் அமிலம் கொடுத்தா எல்லாம் சரியாயிடும். இந்த கருவேப்பிலை போதும்னு நினைக்கிறேன். மறுபடியும் சென்னையில, ஐயோ கட்டாக மாட்டேங்குது, இன்னொரு கத்திரிக்கோள் இருக்கா? சென்னையில வெயில் அடிக்க ஆரம்பிச்சிச்சுங்க. மத்தியானம் வெளியே போனோம், ஒரு குட்டி ஷாப்பிங். அதுக்காக பார்த்தா அவ்வளோ வெயில். இதுக்கு வேற பக்கெட்டுக்கு குறை சொல்லுவீங்க, ஒரு நல்ல பக்கெட்டா மாடி தோட்டத்துல யூஸ் பண்ணக்கூடாதான்னு. இதுல வந்து நான் ஃபெர்டிலைசர் யூஸ் பண்ணி யூஸ் பண்ணி இந்த மாதிரி ஆயிடுச்சு, புரியுதுங்களா? பலவிதமான புண்ணாக்க ஊற வைப்பேன் நான். அப்புறம் பார்த்தா மழை வந்துடும். மழை வந்துட்டதுக்கு அப்புறம் அப்படியே விட்டுருவேன். அது கடந்து புளிச்சு நாத்தடிச்சு புழு புழுத்து போய் இப்போ கூட ஊருக்கு போனேன் பார்த்தீங்களா, அவசர அவசரமா மீன் அமிலத்தெல்லாம் வடிகட்டினேன். இந்த மீன் அமிலம் என்ன பண்ணும், கொசுவே வர விடாது. வாழ்க்கையில வந்து பெரிய பிரச்சனையே அந்த கொசு தான். அந்த கொசுவே வந்து அந்த மீன் அமிலம் அந்த முட்டைலாம் இருக்கு பார்த்தீங்களா, அதை வந்து சாவடிச்சிரும் அப்படியே. நான் மாசம் மாசம் தவறாம அந்த ஊர்ல வந்து மீன் அமிலத்தெல்லாம் எடுத்துட்டு செடிக்கெல்லாம் ஊத்தி விட்டுருவேன். அது வந்து என்ன நடக்குது, அந்த மீன் அமிலம் டப்பால இருக்கு பார்த்தீங்களா, அது வரைக்கும் ரெடி ஆயிட்டா நான் சொல்றேன் புழுலாம் வராது.
நம்ம வடிகட்டிட்டேன் நான் போன தடவை ஊத்தலாம் செடிக்கு அப்படின்னு. இப்ப என்னன்னா அப்படியே வச்சுட்டு வந்துட்டேங்க, ஊத்த முடியல. இப்ப போய் பார்த்தா நீங்க தான் கமெண்ட்ல சொல்லுங்க. காத்தே இல்லை இங்க, தும்மல் வேற ஒரு கேடு இந்த ஊர்ல. காத்தும் இல்லை ஒண்ணும் இல்லை, சளி மட்டும் வந்துருது, தொண்டை கரக்கரப்பு வந்துருது, இருமல் வந்துருது. அதுக்கு வேற பெப்பரு எல்லாத்தையும் மாறி நண்டெல்லாம் போட்டு சாப்பிட்டுட்டு இருக்க வேண்டியதா இருக்கு. சரி, அந்த மீன் அமிலம் வடிகட்டி இப்போ பத்து நாள் ஆகுது ஊர்ல. ஓப்பன் பக்கெட்ல இருக்கு. இன்னொரு பக்கெட் போட்டு மூடிட்டு வந்தேன். அங்க போனா நம்ம வந்து எடுத்து தெளிக்கலாம் அப்படின்னு. ஆக்சுவலி இங்க காமிங்க, அதுல புழு வந்துருச்சுனாலும் செடி மேல ஊத்திடலாமா, இல்ல புழு வந்தா குழி தோண்டி ஏதாவது ஒரு இடத்துல ஊத்திட்டா அப்படின்னு சொல்லி அவசியம் கமெண்ட்ல பண்ணுங்க. உங்களுக்கு கமெண்ட்ல பதில் சொல்லுங்க. ஏன்னா உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி ஆப்பர்ச்சுனிட்டின்னு சொல்றேன், இந்த மாதிரி ஒரு சந்தர்ப்பம் ஏற்பட்டிருக்கா அப்படின்னு. ஏன்னா நான்லாம் உடனே உடனே இதை இது பாருங்க, இது கூட வந்து நாங்க ஊருக்கு போயிருந்தப்ப கொடுத்த பால் பாக்கெட்டு. இதோட கதையை கேட்டீங்கன்னா அவ்வளவுதான், என் வீடியோவே நீங்க பார்க்க மாட்டீங்க. எப்போ போட்டது தெரியுமா? இது எட்டு நாள் ஆகுது. மோந்தா புயல்ல யூஸ் பண்ண முடியாம போயிடுச்சு. அதனால பால் பாக்கெட்டை மாடியில கொண்டு வந்து போட்டு காலி தொட்டியை போட்டு கமுத்தி வச்சிருந்தேன். அது உப்பி உப்பி வெடிக்காத ஒரு குறை. அப்புறமா இது இப்போ ஊத்தணும், ஏன்னா இப்ப எல்லாமே ட்ரையா தான் இருக்கு. கொஞ்சம் கொஞ்சம் மாடியெல்லாம் பெருக்கி சுத்தம் பண்ணோம். அதுக்கப்புறம் புல்லெல்லாம் புடுங்கி போட்டு வச்சிருக்கோம். திருப்பியும் எவ்வளோ வெயிட்ஸு, எவ்வளோ கார்டனிங் ஒர்க்கு. ஆனா என்ன பண்ணாலும் உடம்பு மட்டும் குறையவே மாட்டுது. அதுதான் உண்மை புரிய மாட்டுது. சாப்பிட்றதும் இல்லை சரியா, ஆனா உடம்பு மட்டும் ஏறிடுது. ஆஹ் இது நிறைய நான் பேசிட்டே இருக்கிறேன்னு நினைக்கிறேன். இன்னைக்கு நம்ம தினசரி மாடி தோட்டத்துல இந்த பால் இருக்கு பாத்தீங்களா, இது ரொம்ப நாள் ஆகி கெட்டு போச்சு. கெட்டு போன பாலை ஊத்துனா செடி ஏதாவது ஆகுமானா ஒண்ணுமே ஆகாது, சூப்பரா வளரும். இதை வந்து நான் இப்ப பிரிச்சு பிரிச்சு ஊத்த போறேன். ஊத்திட்டு நான் அந்த பக்கெட்லாம் கிளியர் பண்ணேன் பாத்தீங்களா, அதுலதான் மெயினா ஊத்துவேன் இந்த கொத்தமல்லி பக்கெட்லாம். அப்புறமா திருப்பி ஃப்ரெஷ்ஷா விதை வச்சு நம்ம திருப்பியும் கார்டனிங்கை ஃப்ரெஷ்ஷா ஆரம்பிப்போம் தைப்பட்டத்துக்கு. நீங்க தைப்பட்டத்துக்கு என்னென்ன விதைச்சிங்கன்னு அவசியம் கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணி மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.